என்ன உத்தரவிட என்ன தெரிவிச்சிருக்காங்க சார்?
அதான் இதுவரை வந்து ஒரு அரசு ஊழியரினுடைய சொத்து விவரங்களை ஒரு குடிமகன் கேட்க முடியுமா? அரசு ஊழியரினுடைய பணியில் சேர்ந்த நாள் அல்லது ஓய்வு பெறுகிற நாள் கேட்க முடியுமா? அல்லது அவருடைய கடன்கள் என்ன, அவருடைய மற்ற பொறுப்புதி பொறுப்புறுதி கடன்கள் என்ன அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் கேட்க முடியுமா என்கிற சர்ச்சை இருந்து வந்தது. ஆனால் இப்போ அண்மையில் உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதிபதி C.V.கார்த்திகேயன் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதிலே அரசு ஊழியர் என்பவர் அரசு ஊழியராக ஒரு தனிநபர் பணியில் சேர்ந்து விட்டாலே அவர் ஒரு அரசு ஊழியராக மாறிவிட்ட நாள் முதல் அவருடைய தகவல்களை பொதுவெளியில் அல்லது சமூகத்திற்கு சொல்லாமல் இருக்க முடியாது என்கிற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஒரு அரசு ஊழியரினுடைய அசையும் அசையா சொத்து விவரங்கள் தனிப்பட்ட தகவல்கள் அல்ல, அது பொது தகவல்கள்தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல் அரசு ஊழியரினுடைய பணியில் பணி பதிவேடு, அவர் பணியில் சேர்ந்த நாள், அவர் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிற நாள் உள்ளிட்ட அவர் பணியில் இருக்கிற பொழுது அவர் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த தண்டனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிற விவரம் அந்த அரசு ஊழியரை ஒருபோதும் பாதிக்காத வகையில் இருக்குமானால் அதற்குரிய காரணங்களை தெரிவித்துவிட்டு மறுக்கலாமே ஒழிய அதை தவிர்த்து ஒரு அரசு ஊழியரினுடைய அசையும் அசையா சொத்து விவரங்கள் அல்லது அவருடைய கடன்கள் அல்லது அவருடைய மற்ற கடன்கள், அதேபோல் அரசு ஊழியரினுடைய ஒரு பப்ளிக் சர்வெண்டுடைய பணி பதிவேடு, அதேபோல் அவர் பணியில் சேர்ந்த நாள், ஓய்வு பெறுகிற நாள், இதுவெல்லாம் தனிப்பட்ட தகவல்கள் கிடையாது, இது பொது தகவல்கள்தான். இதை பெறுவதற்கு ஒரு குடிமகனுக்கு உரிமை இருக்கிறது என்கிற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த ஸ்ரீனிவாசன் என்கிற நபர் ஒரு அரசு ஊழியரினுடைய தகவல்கள் கேட்டு, அவருடைய சொத்து விவரங்கள் கேட்டு, அவருடைய பணி விவரங்கள் கேட்டு மனு அளித்திருந்தார் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ். அந்த மனு அப்படிப்பட்ட தகவல்கள் எல்லாம் ஒரு அரசு ஊழியரின் தனிப்பட்ட தகவல்கள் என்று மறுக்கப்பட்டது. அதையொட்டி முதல் மேல்முறையீடு செய்திருந்தார். முதல் மேல்முறையீடும் அது தனிப்பட்ட தகவலை ஒழிய ஒரு அரசு ஊழியரினுடைய பொது தகவல்களாக தர முடியாது என்று முதல் மேல்முறையீட்டு மனுவும் நிராகரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் மேல்முறையீடாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் உச்சபட்ச அமைப்பான Commissioner Right to Information Act அதன் கீழ் இயங்குகிற சென்னையில் இருக்கிற அலுவலகத்தில் அந்த நிராகரிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து இரண்டாம் மேல்முறையீடு தாக்கல் செய்திருந்தார். அந்த இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவும் ஆணையாளர் அவர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பிரிவு எட்டு ஜேவின் கீழ் இது ஒரு அரசு ஊழியரினுடைய தனிப்பட்ட தகவல், இது தர முடியாது என்கிற உத்தரவை பிறப்பித்து அவருடைய இரண்டாம் மேல்முறையீட்டையும் நிராகரித்திருந்தார். இந்த இரண்டாம் மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தார். ஒரு அரசு ஊழியரினுடைய தகவல்கள், அதுவும் குறிப்பாக அவரினுடைய அசையும் அசையா சொத்து விவரங்கள், அவர் பணியில் சேர்ந்த நாள், அவர் ஓய்வு பெறுகிற நாள், அவருடைய கடன்கள், அதேபோல் அவருடைய மற்ற கடன்கள், பொறுப்புறுதிகள், இதுவெல்லாம் தனிப்பட்ட தகவல்கள் என்று சொல்ல முடியாது. Right to know is a fundamental right. ஒரு அரசு ஊழியராக இருந்தால் அவர் ஃப்ரீ அண்ட் ஃபேர் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஆதரவாகத்தான் இருக்க வேண்டும். எனவே இப்படிப்பட்ட தகவல்கள் தனிப்பட்ட தகவல்கள் கிடையாது என்று அந்த இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவில் ஆணையாளர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் மாண்புமிகு நீதிபதி C.V.கார்த்திகேயன் அவர்கள் அண்மையில் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதில் மிக தெளிவாக நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், ஒரு அரசு ஊழியர் தனிநபராக இருக்கிறவரை அவர் தனிநபர்தான். ஆனால் அரசு ஊழியராக பணியில் சேர்ந்த நாள் முதல் அவர் ஒரு அரசு ஊழியராக பப்ளிக் சர்வெண்டாக மாறிவிடுகிறார். எனவே அவரினுடைய தனிப்பட்ட தகவல்கள் என்று அவருடைய சொத்து விவரங்களை, அசையும் அசையா சொத்து விவரங்களை, அவருடைய கடன்களை பற்றிய விவரங்களை அவர் ஒரு தனிப்பட்ட தகவல் என்று பொது சமூகத்திடமிருந்து மறைக்க முடியாது. அரசு ஊழியராக பொறுப்பேற்றுவிட்டால் அவர் இந்த பொது சமூகத்திற்கு கடமைப்பட்டவராகிறார். இந்த தகவல்களை தராமல் அவர் மறுக்க முடியாது என்கிற தெளிவான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவில் கமிஷனர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து மீண்டும் இந்த இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவை விசாரித்து தகுந்த நபர்களுக்கு நோட்டீஸ் பிறப்பித்து விசாரித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல் அசையும் அசையா சொத்து விவரங்கள் அரசு ஊழியரை பொறுத்தமட்டில் அது ஒரு தனிப்பட்ட தகவல் என்று சொல்ல முடியாது என்று உத்தரவிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல் ஒரு அரசு ஊழியர் பணியில் சேர்ந்தால் அந்த அரசு ஊழியர் பணியில் சேர்ந்த நாளும் ஓய்வு பெறுகிற நாளும் பணி பதிவேடும் இதுவெல்லாம் தனிப்பட்ட தகவல் என்று சொல்ல முடியாது என்று தன்னுடைய உத்தரவில் தெளிவாக குறிப்பிட்டு மாண்புமிகு நீதிபதி C.V.கார்த்திகேயன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது அரசு ஊழியர்கள் இனிமேல் பொதுவெளியில் எந்த ஒரு குடிமகனும் அரசு ஊழியரை பற்றி கேள்வி கேட்டால் அவர்களுக்குரிய பதிலை அளிப்பதற்கு வழிவகுத்திருக்கிறது. இது ஒரு நியாயமான நேர்மையான நிர்வாக நடைமுறைக்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம்.